H one B visa வேணும்னு மனு செய்யக்கூடியவர்களை Immigration அதிகாரிகள் குறிவைக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. H one B மற்றும் employment based green card petitions தொடர்பான விஷயங்கள்ல ஒரு புது பிரச்சனை கிளம்பி இருக்கு அப்படின்னு வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, பொதுவா யூஎஸ்சிஐஎஸ்ன்னு சொல்லக்கூடிய யூஎஸ் சிட்டிசன்ஷிப் அண்ட் இமிகிரேஷன் சர்வீஸ்ல H one B visa தொடர்பான ஒரு பெட்டிஷன் வருது அப்படின்னா அதை எப்படி பரிசீலனை செய்வார்கள், அதனுடைய ப்ராசஸ்ன்னு ஒன்று இருக்கும்ல, அதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டு புதுசாக ஒரு நடைமுறையை இப்போ வந்து தொடங்கி இருக்கிறாங்க. இது குறித்த எந்த ஒரு அஃபீஷியலான அறிவிப்பும் இல்லை. ஆனால் நடைமுறையில சில சிக்கல்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ரெக்வஸ்ட் ஃபார் எவிடன்ஸ் அப்படிங்கிற ஒரு புது விஷயத்த ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, H one B விசால வரக்கூடியவர்களிடம் பயோமெட்ரிக் விவரங்களை கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அட்ரஸ் உள்ளிட்ட அவங்க எங்கே ஸ்டே பண்றாங்க அப்படிங்கிற விவரங்களையும் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு புது நடைமுறையை அதிகாரிகள் கொண்டு வந்திருப்பதாக இமிகிரேஷன் அட்டார்னிஸ் சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா நிறைய ரிப்போர்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. பல ஆண்டு காலமாக இந்த இமிகிரேஷன்ஸ் தொடர்பான விஷயங்கள்ல அனுபவம் பெற்ற அட்டார்னிஸ் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு நடைமுறை இருந்ததே இல்லை. ட்ரம்ப் அரசாங்கம் சமீபத்தில் கொண்டு வந்திருக்கக்கூடிய அதிரடியான மாற்றங்களுக்கு பிறகு இப்படியான ஒரு அதிகாரப்பூர்வமற்ற செயலை யூஎஸ்சிஐஎஸ் கேட்க தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை அவங்க கொடுத்துருக்குறாங்க. வழக்கமாக H one பியோ அல்லது ஐ ஃபார்ட்டி போன்ற பெட்டிஷன்ஸ் எடுத்துட்டு போகும்போது இந்த மாதிரி பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன்லாம் கேட்க மாட்டாங்க. இது எதுக்காக கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை அவங்க எழுப்புறாங்க. ஏன்னா ஒரு ஏஐ டூலை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட இண்டிவிஜுவலை ஃபிளாக் பண்ணணும் அப்படின்னா பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன் உள்ளிட்ட தரவுகளை திரட்டி வச்சிருந்தா அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அதிகாரிகள் இதை திரட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எதனால அப்படி பண்ண போறோம், ஒரு இண்டிவிஜுவலை ஏன் ஃபிளாக் பண்ணணும் அப்படின்னா, நம்ம ரீசெண்டாக பார்த்துட்டு இருக்கிறோம், deportation பண்றதுக்கு எந்த காரணங்களெல்லாம் கிடைக்கும், ஒரு நாட்டை இமிகிரண்டா இருக்கக்கூடியவரை எப்படியெல்லாம் நாட்டை விட்டு வெளியேற்றலாம், அவங்களுடைய லீகல் ரெசிடென்ஷியல் ஸ்டேட்டஸை எப்படி பறிக்கிறது, நாட்டை விட்டு அவங்களை எப்படி வெளியேற்றுறது அப்படின்றதுக்காக தினமும் ஏதாவது ஒரு புது புது காரணத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் ட்ரம்ப் அரசாங்கத்தின் கீழ் செயல்படக்கூடிய அதிகாரிகள். அந்த வகையில H one B அப்படிங்கிறது அவங்க ரொம்ப நாளா அவங்களுடைய கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கு. இதன் அடிப்படையில தானே வெளிநாட்டவர்கள் நிறைய பேர் இங்க வராங்க. அதுல வந்து ஸ்ட்ரிக்டான என்ஃபோர்ஸ்மெண்ட்டை கொண்டு வரோம் அப்படிங்கிற பேர்ல தேவையில்லாத பல விஷயங்களை கேட்க தொடங்கி இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு தொடக்கம் தான் இந்த அணுகுமுறை அப்படின்னு சொல்றாங்க. பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன்லாம் எதுக்கு, தேவையில்லாம அதெல்லாம் எது ஏன் கேட்கறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? அதனுடைய ஒரு விரிவான செயல்பாடு தான் இதெல்லாம் அப்படின்னு அட்டார்னிஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இன்னும் கொஞ்சம் நான் டீட்டெயிலாக சொல்றேன் பாருங்க. இந்த ப்ராசஸ் சேஞ்சை பற்றி யூஎஸ்சிஐஎஸ் வந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான நோட்டீஸையும் கொடுக்கல. ஆனால் இதை செயல்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இதில் சில ரிஸ்க் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னன்னா, இப்போ நம்ம கொஞ்ச நாளாவே பார்த்துட்டு இருக்கோம்ல, ஸ்டூடெண்ட்ஸ் deportation அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்ல அவங்க சிக்கினா கூட அதை ஒரு காரணமாக வச்சு அவங்களுடைய குடியுரிமையை ரத்து செய்வது, அவங்க green card ரத்து செய்யறது, இல்லை ஒரு லீகல் ஸ்டேட்டஸை ரத்து பண்ணுறது அப்படின்னு ட்ரம்ப் இமிகிரேஷன் தொடர்பான நடவடிக்கைகளை பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில தான் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் deportation அப்படிங்கிறதும் நிறைய நடந்துகிட்டே இருக்கு. பல பிரபலமான பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட சோசியல் மீடியாவில் ஏதாவது ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க, அந்த கருத்தில் ஏதாவது ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு அப்படின்னா இமீடியட்டா அவங்கள என்ன, எதுக்கு, என்ன காரணம்னு சொல்லாம உடனடியாக இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இல்லைன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டியில இருந்து அந்த மாணவர்கள் மீதான நடவடிக்கையை துரிதப்படுத்துறாங்க. அவங்களை கைது பண்றது, டீடைன் பண்றது, இல்லை அவங்களை இமீடியட்டா நாடு கடத்துறதுன்னு சொல்லி தினமும் இது மாதிரியான நடவடிக்கைகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதற்கு வந்து தேவையான விஷயங்களை சட்டப்பூர்வமாக எப்படியெல்லாம் பண்ணலாம், மாணவர்களுடைய விவரங்களை எப்படி நம்ம வந்து கலெக்ட் பண்ணி வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க கையாளுறாங்க. சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுடைய லீகல் ஸ்டேட்டஸ் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. இது அண்டர் ரிப்போர்ட்டாக கூட இருக்கலாம். இது வந்து ஆவணங்களில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை சொல்றாங்க, ஆனால் அது ரிப்போர்ட் பண்ணதே வந்து குறைவா இருக்கலாம். அப்போ ஆக்சுவல் நம்பர் அப்படிங்கிறது எவ்வளோ பெருசா இருக்குங்கிற ஒரு பயமும் அங்கே இருப்பவர்களிடம் அதிகமாக இருக்கிறது. இந்த மாதிரி மாணவர்களை சட்டவிரோதமாக நாடு கடத்துவதற்கு ஒரு இடைக்கால தடை உத்தரவு வாங்கணும்னு சொல்லிட்டு பல வழக்கறிஞர்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களை நாடி இருக்கிறாங்க. அந்த வழக்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழக்கின் மூலமாக ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருப்பதாகவும் சொல்றாங்க. சரி, இந்த யூஎஸ்சிஐஎஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு H one B visa applications வரும்போது இந்த மாதிரி பயோமெட்ரிக் விவரங்களையும் அட்ரஸ் போன்ற தனிப்பட்ட விவரங்களை எல்லாம் சேகரிக்க தொடங்கியிருக்காங்கன்னு சொல்றோம்ல, இது எம்ப்ளாய்மெண்ட்ல என்ன மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தும், அதுல என்ன இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இன்டர்நேஷ்னல் டேலண்ட்டை ஹையர் பண்றதுக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அச்சப்படலாம். ஏன்னா அவங்கள ஹையர் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய காம்ப்ளிகேட்டடான ப்ராசஸை தேவையில்லாமல் நம்ம எதுக்கு ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி சர்வதேச அளவில் இருந்து டேலண்ட் அக்விசிஷன் பண்றதுல ஒரு சிக்கல் வரலாம். அது மட்டும் இல்லாமல் H one B அப்படிங்கிறதே ஏற்கனவே ஹைலி ரெஸ்ட்ரிக்டடாக தான் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு எண்பத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ஒரு இலக்கு வச்சு ஒவ்வொரு நாட்டில இருந்து இவ்வளோதான் கொடுக்க முடியும்னு நிறைய கண்டிஷன்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அப்ளிகேஷன் போடுற எல்லாருடைய அப்ளிகேஷனும் அங்கே அக்செப்ட் பண்ணப்படுறது இல்லை. ஏகப்பட்ட ரிவ்யூ இருக்குது. அதில் ஃபில்டர் பண்ணி ரொம்ப குறைவான எண்ணிக்கையில தான் இதுவரையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது இன்னும் போக போக ரொம்ப கடுமையான கட்டுப்பாடுகள் வர வர இதுல சிக்கல்கள் இருக்கும்னு சொல்றாங்க. வரக்கூடிய மனுல வரக்கூடிய அந்த பெட்டிஷன்ஸ் இருக்கு பாருங்க, அதுல ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் மட்டும்தான் அப்ரூவ் ஆகுது. அப்ப பாருங்க, எயிட்டி பர்சன்ட் வந்து ரிஜெக்ஷன் ரேட் இருக்கு. அப்ப எவ்வளவு வந்து கிரைட்டீரியாஸ் வச்சிருப்பாங்க, எந்த அளவுக்கு கடுமையான விதிகள் இருக்கிறது, அங்க பரிசீலனை செய்யும் போது எந்த அளவுக்கு அதை ஃபில்டர் பண்றாங்க அப்படிங்கிறத இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் H one B விசாக்கு எந்த மாதிரி ஒரு நடைமுறை இருந்தது அப்படின்னா, தகவலை வந்து எம்ப்ளாய்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த நிறுவனம் இருக்கு பாருங்க, அவங்க தான் வந்து ரைட்டிங்ல கொடுப்பாங்க. இப்போ வந்து ஒருத்தரை நான் வெளிநாட்டை, இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் நம்ம வெளிநாட்டிலிருந்து ஒருத்தரை ஹையர் பண்ண போகிறோம், வேலைக்கு எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் H one B visa ப்ரொசீஜரில் ஏன் வந்து நான் இவரை தேர்ந்தெடுக்கிறேன், எந்த அடிப்படையில் இவர் குவாலிஃபை ஆகுறாரு அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் நம்ம ரிட்டனாக அங்கே சப்மிட் பண்ணோம். அதை வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. ப்ராசஸ் பண்ணும்போது இமிகிரேஷன் அஃபீஷியல்ஸ்க்கு அதில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கேள்வி கேட்பாங்க. இதுதான் நடைமுறை. இல்லைன்னா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா யாருக்கு வந்து அந்த நிறுவனம் விசா கேட்குதோ அவர் வெளிநாட்டவராக இருந்தாலும் அத்தனை தகுதியிலும் அவருக்கு இருக்கு அப்படின்னா இமீடியட்டா விசா கொடுப்பதற்கான வேலையை தொடங்குவாங்க. அதுதான் நடைமுறையா இது வரைக்கும் இருந்திருக்கு. ஆனா இப்போ என்ன பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் கொண்டு வராங்க. அப்புறம் கொண்டு வரும்போதே அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்க, அட்ரஸை கொடுங்க, எங்க ஸ்டே பண்ண போறாங்க, அவங்களுடைய பயோமெட்ரிக் விவரங்கள் என்னங்கிறத இவங்க ஏன் சேகரித்து வைக்கிறாங்கன்றதான் இங்க கேள்வி இல்லையா? இது வந்து தேவையில்லாம பல சிக்கல்களை உண்டாக்கும். வெளிநாட்டை இப்போ america லேண்ட் ஆஃப் இமிகிரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. அந்த அளவுக்கு பல நாடுகளை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவில் குடியேறி இருக்காங்க, பல நாட்களாக வேலை செய்கிறாங்க, பல வருஷங்களாக இருக்காங்க. இந்தியர்கள் ஏராளமானவர்கள் இருக்காங்க. நம்ம இந்தியர்களை தவிர பிற நாட்டினரும் அதிகமாக இருக்காங்க. ஆனால் ட்ரம்ப் அரசாங்கம் இல்லீகல் இமிகிரண்ட்ஸை நாங்கள் வெளியேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடைமுறையில் பார்த்தோம் அப்படின்னா வந்திருக்கிற எல்லாரையுமே பயமுறுத்தக்கூடிய வகையில் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்றது தான் அங்கே மக்கள் வந்து பயப்படுவதற்கான ஒரு காரணமாக இருக்குது. நம்ம இந்தியர்களும் கூட ஒரு அச்சத்தோடு இருக்கிறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். அந்த H one B visa அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. அதில் நம்ம வேலைக்கு போகக்கூடியவர்களாக இருக்கட்டும், அதை கரெக்டாக தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. யாரும் சட்டவிரோதமாக எந்த ஒரு செயலையும் செய்யறதில்லை. இந்தியர்கள் அப்படின்னாலே அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்சியராக இருப்பாங்க, அவங்களோட வேலைகளில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும்போது இந்த மாதிரியான புது புது நடைமுறைகளால் தேவையில்லாத குழப்பங்களும் அச்சமும் தான் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நீங்கள் அமெரிக்காவிலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா H one B விசாவில் வரக்கூடியவர்கள் இல்லை அவங்க புதுசாக ஏதாவது ஒரு அப்ளிகேஷனுக்காக இமிகிரேஷன் அஃபிஷியல்ஸை போய் மீட் பண்ணுறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு கெடுபிடிகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.